வணக்கம், இது எங்கள் Anisch Swiss YouTube. வணக்கம் எல்லோருக்கும். அதாவது நான் சுவிஸில் இருக்கேன். அதாவது என்னென்னா, சுவிஸில் வீடுகள் வாங்குறது என்ன மாதிரி பல பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் அந்த இது சம்மந்தமாக வீடுகள் செய்திருக்கிறோம். இப்பயும் அந்த வீடுகள் சம்மந்தமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நான் அடுத்த வீடியோக்களில் யார் யார் வீடுகள் வாங்கினதில் நீங்கள் பார்க்கலாம். என்ன கேள்வி என்றால், சுவிஸில் ஒரு வீடு வாங்குறதுக்கு என்னென்ன தேவை? ஒரு கதைக்கு சுவிஸில் நீங்கள் வீடு வாங்குறென்றால், ஓகே, நீங்கள் ஒரு 6 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வீடு வாங்குறதால் உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட வருமானம் 1,10,000, 1,20,000 வருமானம் நீங்கள் காட்டணும். ரெண்டாவது, உங்களோட காசு வந்து 20% தேவை. அதில் 10% நீங்கள் பென்ஷன் காசை எடுக்கலாம், பென்ஷன் காசு வந்து எடுக்கலாம். மிச்சம் 10% காசு நீங்கள் உங்கள் கையிருப்பிலேருந்து கொடுக்கணும். இப்போ சில பேரிடம் கேட்டிருந்தார்கள் என்னென்றால், சில எங்களோட காசு இருந்தது, அந்த காசு நாங்கள் வேறு அப்படி கொடுத்திருந்தோம். ஸோ நாங்கள் ஸ்டோயரில் காட்டில் என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதுக்கான அது ஆட்டிருந்து கொடுத்தீங்க, எப்படி அதை பெற்றுக்கொண்டீங்க, அதற்கான அத்தாட்சியில் காட்டலாம். மற்றது நீங்கள் 2022 உங்களோட காசு இருந்தது, நீங்கள் அதை 2023இல் நீங்கள் வந்து அதை ஸ்டோரில் நீங்கள் காட்டலாம். ஸோ எங்கிட்ட எவ்வளோ காசு இருந்தது, அது இப்போ நாங்கள் ஸ்டோரில் காட்டணும்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் ஸ்டோரி தான் உங்களுக்கு வரும். இது அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அப்படி நேரடியாக போகிறதால உங்களுக்கு நல்லம், நீங்கள் வீடு வாங்கிட்டு எந்த பிரச்சனைக்கும் இடமில்லை. ஓ, அடுத்த வீடியோவில் வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வீட்டுக்கு என்ன யார் யார் வீடு வாங்கினவ, வீட்டை என்ன நன்மைகள் தீமைகள் என்று நாங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.